நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் போது அத்தஹியாத் அமர்வில் வலது கையினுடைய சுட்டு விரலை உயர்த்தி பிரார்த்தனை செய்வார்கள் அப்படின்ட்டு முஸ்லிமினுடைய ஆயிரத்தி பதினாறாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு அத்தஹியாத் அமர்வில் விரலை அசைக்காமல் உயர்த்தி மட்டும் வைத்திருக்க அனுமதி இருக்கான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்று. விரல் அசைப்பதை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களிடத்துல ஒரு சர்ச்சைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் நம்ம தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும்னாக்கா நம்மளுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஹதீஸில் என்ன இருக்கோ அதை நான் எடுத்துக்குவேன். நான் ஹதீஸ் சரியாக இருக்குது அப்படின்னா அதை நான் பின்பற்றுவேன், சரி இல்லைன்னா நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இஹ்லாஸான முறையில் நாம் வந்துட்டு இதை அணுகுவோமே ஆனால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இன்னமல அமாலு பின்னியாத், அதாவது செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்து. இப்போ எண்ணத்தை நாம் தூய்மையாக்கியவர்களாக இது அணுகினால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நேர்வழி நமக்கு கிடைப்பதற்கு அது உகந்ததாக இருக்கும். அப்போ விரலை அசைப்பதுன்னு கிடையாது. மற்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு நிலைப்பாடுங்கிறது எப்போ எப்படி எடுக்கணும்னா, அது தொடர்பாக மற்ற மற்ற ஹதீஸ்கள் எல்லாம் எங்கே இருக்குது, என்ன இருக்குது, எல்லாத்தையுமே ஒட்டுக்க இணைத்து வைத்து நாம் எந்த ஒரு நிலைப்பாடுங்கிறத எடுக்கணும். இப்போ குரான்லேயோ ஹதீஸ்லேயோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி நான் ஆய்வு செய்யும் பொழுது ஒரே ஒரு வசனம் தான் இருக்குது, அது ஒரே ஒரு ஹதீஸ் தான் இருக்குன்னா அப்போ அதை வச்சு நம்ம முடிவு எடுக்கலாம். இப்போ விரல் அசைக்கிறதே இருக்குது அப்படின்னா இந்த ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும்தான் இருக்குது முஸ்லீமில் கிடையாது. மற்ற நூற்கள்லையும் உண்டு, மற்ற நூற்கள்லையும் சரியான ஹதீஸ்கள் இருக்குது, அங்கேயும் வந்து இது குறித்து பேசப்படுது. அப்போ எல்லாத்தையுமே சேர்த்து வைத்து நாம் ஆய்வு செய்து தான் ஒரு முடிவுங்கிறத எடுக்கணும். அப்போது இது குறித்து என்ன செய்திகள்லாம் வருது, நாம் நிலைப்பாடு எடுப்பதற்கு ஒரு உதவக்கூடிய வகையில் அதை நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஆனால் அப்போ முதலாவதாக நசாயியில் பதிவாகி இருக்கிற ஒரு ஹதீஸு எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதாவது இலக்கத்தில் பதிவாகி இருக்கு. வாயில் இப்னு ஹுஜ்ருங்கிற சஹாபி அறிவிக்கிறாங்க. இவங்க அதாவது இவங்க வந்து மதீனாவிலேயே உள்ளூர்லேயே இருக்கக்கூடியவங்க கிடையாது. வெளி வெளியூர்லேருந்து என்ன செய்யறேன்னா அருகாமையில் இருக்க மற்றொரு பகுதியிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையை அறிந்து கொள்ளணும் என்பதற்காகவே பார்ப்பதற்குண்டே வராங்க. இந்த ஹதீஸ்லேயே அது இடம்பெறுது. என்னன்னா, குல்து லந்துரன்ன இலா சலாத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைஃப யுஸல்லி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுவார்கள் என்று அவர்களுடைய தொழுகையை பார்க்க போறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே நான் வந்தேன், அதுக்குன்ட்டே சொல்லி வராங்க. அப்போ சும்மா ஏனோ தானோன்னு கிடையாது, அதுதான் எண்ணமே அவங்களுக்கு, அந்த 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 எண்ணமே அவங்களுக்கு அதுதான். அதற்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்க்க வராங்க. அவங்க தொழுகிறது இந்த ஹதீஸ்ல ஒவ்வொன்றா வருது. தக்பீர் கட்டினதுலேருந்து கடைசி வரைக்கும் அவ்வளவு தெளிவாக இந்த சஹாபி வாயில் இப்னு ஹுஜ்ருங்கிறத அறிவிக்கிறாங்க. அப்போ தக்பீர் கட்டுறதுல தான் நம்ம ஆரம்பிக்கல, நமக்கு வேண்டிய பகுதி பிற்பகுதியை மட்டும் பார்க்குறோம். நான் நீட்டமாக போயிருங்கிறனால அதெல்லாம் ஃபுல்லாக நம்ம சொல்லலை. அப்போ அத்தஹியாத் அமர்வில் அமர்ந்ததுன்னு சொல்கிறோம். அமர்ந்ததுக்கு பிறகு என்னென்ன செய்வாங்கிறத மட்டும் நம்ம வாசிக்கிறோம். ثم قبض اثنتين من أصابعه وحلق حلقة ثم رفع إصبعه فرأيته يحركها يدعو بها. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல என்ன செய்வாங்க அப்படின்னா, அத்தஹியாத் அமர்வுல வந்துட்டு தங்களுடைய இடது முன்கையை இடது தொடை மீதும் மூட்டுக்கால் மீதும் வைப்பாங்க. அதற்கு பிறகு அவர்களுடைய வலது முழங்கையை வலது தொடை மீது வைப்பாங்க. பிறகு தமது வலது கையின் இரண்டு விரல்களையும் மடக்குவாங்க, மடக்கிட்டு மடக்கினார்கள் என்று இந்த சஹாபி அறிவிக்கிறாங்க. நடுவிரலையும் கட்டு விரலையும், அது வந்துட்டு மற்ற ஹதீஸ்ல, இந்த ஹதீஸ்ல வந்து இரண்டு விரலை மடக்கினார்கள் இருக்கு, வேற ஹதீஸ்களில் வந்து நடுவிரலும் அது கட்டை விரல் விரல் அப்படிங்கிறது நம்மளுக்கு இடம்பெற்றிருக்குங்கிறனால நடுவிரலையும் கட்டை விரலையும் இணைத்து, இதுல யாருக்கும் மாற்றுக்கிறதுக்கும் கூட கிடையாது, வளையம் போல் அமைத்தார்கள், வளையம் மாதிரி அமைச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்க, இடம்பெற்றிருக்கு, அவங்க வந்துட்டு ஆட்காட்டி விரலை உயர்த்தி ஆட்காட்டி விரலை உயர்த்தி பிரார்த்தனையில் ஈடுபட்ட நிலையில அவங்க வந்து விரலை அசைத்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்று தெளிவான வாசகமா இருக்கு. இது வந்துட்டு சஹீஹான ஹதீஸு. எனவே இந்த ஹதீஸ்ல வந்துட்டு யுஹர்ரிகு நான் விரலை அசைத்ததுன்னு பார்த்தேன்னு சொல்லிட்டாங்க. இது என்னமோ இந்த ஒரே ஒரு ஹதீஸ் தான் இருக்கா அப்படின்னாக்கா கிடையாது. இமாம் நசாயி இது பதிவு செஞ்சுருக்கிறாங்கல்ல, அது போக தாரிமி இமாம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே போல் சுனல் குப்ரால இருக்குது, பைஹக்கியில் இருக்குது, தபரானி கபீரில் இருக்குது, இப்னு ஹிப்பான், இப்னு ஹுசைமா, முஸ்னத் அஹ்மது, முன் முன்தஹா அல் இப்னுல் ஜாரூத், நிறைய நூற்களில் வந்துட்டு இது இடம்பெற்றிருக்கு. இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு தெளிவான வாசகங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரலை அசைச்சாங்க அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. அப்போ விரலை அசைத்ததில் மாற்றுக்கிறது கொள்ள முடியாது, தெளிவான வார்த்தை. இது வியாக்கியானம்லாம் கொடுத்து அது வந்துட்டு அப்படியா இப்படியாக்கும் அப்படிலாம் கிடையாது. யுஹர்ரி குஹா அப்படிங்கிறது வந்துட்டு விரலை அசைச்சாங்க தான். அதை நீங்கள் வந்துட்டு எந்த வகையிலும் நீங்கள் வந்துட்டு அதுக்கு நான் வியாக்கியானம் கொடுக்குறேன்னு வேறெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த இந்த சஹாபியும் வந்துட்டு ஹதரமௌத்துங்கிற வேற ஊரை சேர்ந்தவங்க, இதுக்கு பார்க்கணுங்கிறதுக்காகவே மதீனாவுக்கு வராங்க. இந்த இத்தோட இது முடியலை, இன்னும் எவ்வளோ வலிமைப்படுத்தக்கூடிய வகையில தாரிமியில இடம்பெற்ற ஒரு ஹதீஸ்ல ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூன்றாவது இலக்கத்துல அதுல என்ன இடம்பெற்றிருக்குன்னா, அவங்க திரும்பி ஒரு தடவை மீண்டும் ஒரு தடவை வராங்க, மதீனாவுக்கு வராங்க. வந்து என்ன சொல்றாங்கன்னா, தும்ம ஜிஅத்து பஅத ஸாலிக ஃபீ ஜமானின் ஃபீஹி பர்துன், திரும்பி ஒரு தடவை வராங்க, குளிர்காலத்துல அவங்க திரும்பி வராங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா மக்கள் சஹாபாக்கள்லாம் அவங்க ஆடையை போர்த்தி இருந்த நிலையில, அதாவது குளிரும் காரணத்தினால கைகள் மீதெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அப்படியே ஃபுல்லா ஆடை போர்த்தி இருக்கிற நிலையில அவங்க ஆடைக்குள்ள அவர்களுடைய விரல், அவங்களுடைய கை என்ன செய்யுச்சுன்னா கைகளை அசைத்து கொண்டிருந்து நான் பார்த்தேனுங்கிறாங்க. அப்போ இதுல வந்துட்டு என்ன வருது, சஹாப அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இல்ல, சஹாபாக்களும் அசை விரலை அசைச்சாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெளிவா இருக்கு. அப்போ இது உறுதியான ஹதீஸுகள், சரியான ஹதீஸுகள். இதுல வந்துட்டு நீங்க வியாக்கியானம் எல்லாம் கொடுத்து மன இச்சையின் அடிப்படையில் நம்ம செயல்பட முடியாது. இப்போ இது வந்துட்டு சஹீஹான ஹதீஸ். அப்போ முஸ்லீம்ல பதிவுப்பட்ட மற்ற மற்ற ஹதீஸ்கள் இப்போ பார்ப்போம். முஸ்லீம்ல உள்ள ஹதீஸ்ல வந்துட்டு நீங்க இப்போ சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் இருக்குல்ல, இதுல என்ன இடம் பெற்றிருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில அத்தஹியாத் அமர்வில் அமர்ந்தாங்கன்னா அவர்களுடைய தங் தம் கைகளை முழங்கால்கள் மீது வைப்பாங்க, பெருவிரலை ஒட்டியுள்ள வழக்கை சுட்டு விரலை உயர்த்தி பிரார்த்திப்பார்கள் அப்படிங்கிறதா இடம் பெற்றிருக்கு. என்னது, ரஃப இஸ்பாஹுல் யும்னா அல்லத்தி தலி அல் இப்ஹாம் ஃபதா பிஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, பெருவிரலை ஒட்டியுள்ள வலக்கை சுட்டு விரலை உயர்த்தி பிரார்த்திப்பாங்க அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. இடக்கையை இடது கால் மூட்டின் மீது விரித்து வைத்திருப்பார்கள். இதில் நம்மளுக்கு யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. எனவே இந்த செய்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இருப்பில் சுட்டு விரலை உயர்த்துவார்கள் என்று இருக்கிற காரணத்தினால விரலை நீட்டி வைத்திருக்க வேண்டும் என்று நாம வந்துட்டு விளங்குறோம். அசைக்க கூடாது என்று இதில் இடம்பெறலை. இந்த ஹதீஸ்ல என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னாக்கா, விரலை நீட்ட வேண்டும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர அசைக்க கூடாதுன்னு சொல்லப்படல. ஹதீஸ்களை ஒன்றோடு ஒன்று முரண்பட செய்யக்கூடாது, ஒன்றோடு ஒன்று இணங்க தான் செய்யணும். அப்போ விரலை அசைக்கக்கூடிய முறை விளக்கக்கூடியதாக இருக்கு. அதாவது நாம விரலை அசைக்கும் போது விரலை நீட்டிய நிலையில் தான் நாம் அசைக்க அசைக்கணும். அப்படிதான் அசைப்பது சரி. ஏன்னா சிலர் வந்துட்டு அப்படியே டோட்டலாக மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஃபுல் விரலை அசைப்பாங்க. அப்படி அசைப்பதுங்கிறது கூடாது. இந்த ஹதீஸின் படி படி எப்படி அசைக்கணும் அப்படின்னா, விரலை அசைக்கும் போது விரலை நீட்டிய விரல் நீட்டிய நிலையில தான் இருக்கணும். விரலை கம்ப்ளீட்டாக ஃபுல் பெண்டாகி மேலே கீழே இருந்து மேலே வரைக்கும் அப்படியே பண்ணுவாங்க. அப்படி இல்லை, விரலை வந்துட்டு நீட்டிய நிலையிலேயே வைத்து கொண்டு விரலை வந்துட்டு என்ன செய்ய வேண்டும், நாம் அசைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதிலிருந்து தெரியுதே தவிர விரலை நீட்டுவதும் அசைப்பதும் ஒன்றோடு ஒன்று முரணான காரியம் கிடையாது. இரண்டு செயலையுமே நம்ம ஒரே நேரத்தில் செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால எனவே நாம் விரலை உயர்த்தி வைத்திருக்கக்கூடிய அந்த நிலையில, கிப்லாவை பார்த்து இருக்கக்கூடிய அந்த நிலையில நாம் என்ன செய்யணும்னாக்கா விரலை வந்துட்டு அசைக்கணும் அப்படிங்கிறது இதுல தெரியுது. சிலர் இதுல வெதண்டாவாதம் பண்ற அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்வாங்க, எப்போ எத்தனை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அசைக்கணுமா அல்லது ஸ்லோவாக அசைக்கணுமா, அப்படியா இப்படியான்றெல்லாம் கேட்பாங்க. இப்போ அத்தி எப்படிருந்து அசைக்கணும், அப்போ அத்திஹாத் அமர்வில் அமர்ந்ததுலேருந்து நம்ம அசைக்கணும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸிலிருந்து நம்மளுக்கு என்ன செய்யுது விளங்குது. அப்படிங்கிறனால நாம் வந்து அத்திஹாத் அமர்வில் அமர்ந்ததிலிருந்து இந்த விரலை என்ன செய்யணும், நம்ம வந்துட்டு அசைக்கணும். அதே போல் எந்த அளவுக்கு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் வாயில் இப்னு ஹுஜூர் சஹாபி வெளியிலிருந்து பார்த்தாங்கன்னா அவங்க அசைச்சாங்கன்னு தெரியுது. சரியா? வெளியிலிருந்து ஒருத்தங்க, அதாவது ஆடை மேலே அந்த கைக்கு மேலே ஆடை இருந்தாலும் கூட வெளியிலிருந்து தெரியுதுன்னா அப்போ அந்த மாதிரி அசைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன செய்யுது இந்த ஹதீஸுக்கிலிருந்து நம்மளுக்கு விளங்குது. அப்போ அதற்கு ஏற்ப நம்மளுடைய அந்த விரல் அசைப்பதை நம்ம அமைத்து கொள்ள வேண்டும். அடுத்து அடுத்தபடியாக உங்களுடைய கேள்வியினுடைய பிற்பகுதி என்ன குறிப்பிட்றீங்கனாக்கா, விரலை அசைக்காமல் உயர்த்தி மட்டும் வைத்திருக்க அனுமதி இருக்கான்னு கேட்குறீங்க. அது அனுமதி இருக்கா அப்படிங்கிறது வந்து ஹலால் ஹராம் மார்க்க ரீதியாக இப்போ இப்போ குறிப்பிட்ட ஒரு ஒரு பறவையினுடைய கறி வந்துட்டு ஹலாலா ஹராம் அனுமதி அனுமதி இல்லைன்னு கேட்கலாம். இபாதத்தை பொறுத்த வரைக்கும் சுன்னத்துல என்ன இருக்கோ அதை விட பின்பற்றுவது மட்டும்தான் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க, சல்லு கமரா இது மூணு உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கன்னு தானே சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு வந்து விரலை அசைச்சு தொழுதாங்க என்பதுக்கு தான் நமக்கு ஆதாரம் இருக்கு. அப்படிங்கிறனால நாம விரலை அசைச்சு தொழுவது தான் நம்ம வந்துட்டு அதுதான் நம்ம அப்படிதான் செய்யணும். இப்படியும் செஞ்சுக்கலாமா அப்படின்னாக்கா அப்படியும் செஞ்சிருந்தாங்கன்னா நம்ம செய்யலாம். அப்போ எல்லா ஹதீஸ்களையுமே ஒட்டுமொத்தமாக இணைச்சு தான் நம்ம வந்து முடிவெடுக்கணும். அப்போ இது குறித்து வரக்கூடிய எல்லா ஹதீஸ்லையுமே ஒட்டுமொத்தமாக நாம் ஆய்வு செய்து எடுக்கும் பொழுது நமக்கு தெளிவாக வந்து விளங்கும். என்ன, நபிசாசம் வந்துட்டு இந்த வாயில் இப்னு ஹுஜ்ர் அவங்க அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ்லேருந்து நபிசாஸ்லம் அவர்கள் வந்து விரலை அசைத்து தொழுதுருக்கிறாங்க. நபிசாஸ்லம் மட்டும் கிடையாது, அவங்களை பின்பற்றி ஜமாத்தை தொழும் பொழுது சஹாபாக்களும் விரலை அசைத்து தொழுதுருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில நமக்கு வந்துட்டு தெளிவாக்கப்பட்டிருக்க காரணத்தினால முஸ்லிம்னுடைய ஹதீஸ்ல வந்துட்டு விரலை நீட்டுவாங்கன்னு இருக்கு. கூடுதல் தகவல் வந்துட்டு எதுல என்ன எதுல இருக்கு அப்படின்னா மற்ற மற்ற நம்ம சொன்னோம் பைஹக்கி, அதே போல நசை, இதுலெல்லாம் வந்துட்டு விரலை உயர்த்துவாங்கிற மாற்றுக்கிறது இல்லை, விரலை உயர்த்தி அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அதை அசைக்கவும் செய்வாங்க அப்படிங்கிறத அறிவிப்பாளர்ல இன்னொரு அறிவிப்பாளர் தெளிவுபடுத்துறாங்க. அந்த அறிவிப்பாளர் ஜாயிதாங்கிற அறிவிப்பாளர் இருக்கிறாங்க, அதுல அவர் வந்துட்டு தெளிவுபடுத்துறாங்க. அப்படிங்கறதுனால எல்லா ஹதீஸ்களும் இணைத்து நாம் முடிவெடுக்கும் பொழுது விரலை அசைத்து தொழுவது என்பதுதான் நபி வழி.